ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காலையில் ஒரு ஆறு அஞ்சுலேருந்து ஒரு பயங்கர ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த எம்என் டூ பாயிண்ட் ஓவோட ஃபஸ்ட்டு டே இன்னைக்கு அப்படின்ட்டு. ஸோ ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட்டு. அதில் ஹாட் ஸ்டாரில் நம்பர் ஒன் பொசிஷன் அப்படின்ட்டு back to back good news இந்த வியூ வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஹாப்பி உண்மையுமே சொல்லணும் அப்படின்னா, பார்த்தோன்னே ஃபஸ்ட் பொசிஷன். இது மட்டும் கிடையாது, நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே ஓட்டிங் போயிட்டு ஃபேவரட் கப்புள் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா விஜய் காவேரி அப்படிங்கிற ஒரு கப்புளை வச்சு ஓட்டிங் போல் தமிழ்நாட்டில் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் வரும். நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருந்திருக்கு. எந்த கப்புள் வச்சாலும் வரும். அதனால தான் சேனல் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட்டை நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், ஏன்னா யார் யார் போட்டிக்கு எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ரொமான்டிக் கப்புள் இதுலேயும் விக்காவை தான் வைக்கணும். பட் ஆனால் வந்துட்டு அவங்க எல்லா கப்பையும் நமக்கே தூக்கி கொடுக்க முடியாதுல்ல, அதுவும் நியாயமான விஷயந்தான். ஸோ நிறைய பேர் போட்டியில் இருந்தாலும் சேரன் அவங்களுடைய பேர் தான் வந்து உண்மையுமே லீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. இது என்ன விருதாக அவங்க கையில் கொடுப்பாங்களா இல்லை ஜஸ்ட் போஸ்ட்டாக போடுவாங்களான்னா எங்களுக்கு என்னவாக இருந்தாலும் சரிங்க. அதாவது சேனலோட சைடில் ஒரு அங்கீகாரம் இது மாதிரி ஓட்டிங்கில் கிடைக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த டூ பாயிண்ட் ஓ ஆரம்பிக்கிற தருணத்தில் ஒரு பயங்கர பூஸ்டப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறது தான். ஏன்னா என் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஃபேன் சைட்லேயோ இல்லை ஒரு இன்ஸ்டா பேஜ்லேயோ அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நம்ம ஓட்டிங் பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். இன்னொரு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் வந்து இன்றைக்கி Hotstar number one place. அடுத்து நாளைக்கு ரிசல்ட்டு பதினாலாம் தேதி வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஓகேவா? ரிசல்ட் ஆனால் தெரிஞ்சிடுச்சுன்னா இருந்தாலும் அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு ஹாப்பி. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கி டிஆர்பி டே அப்படிங்கிறது தான். நிச்சயமாக இந்த லாஸ்ட் ட்ராக் வந்து போன வாரத்தோட ட்ராக் வந்து நான் அதிகமாக டிஆர்பி எதிர்பார்க்குறேன். பெரிய ஹை வோல்டேஜ் எம்என்லேயே அந்த ப்ரெக்னென்சி எப்படி ஒரு பெரிய ஹை வோல்டேஜோ எதையும் எதோட கம்பேர் பண்ணல, பட் ஆனால் அது ஒரு டோட்டலாக எல்லாத்தோட ஒரு ஹை வோல்டேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஹை வோல்டேஜ் அதனோட சூடு கொஞ்சம் கூட குறையாத இங்கே எம்என் டூ பாயிண்ட் ஓ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இங்கேயும் அதே தான். எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா அங்கேருந்து வேகமாக குயிக்காக பண்ணிட்டாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டான மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிக்ஸ் தேர்ட்டியில் ஒரு சாதனை படைக்க போகுதா அப்படிங்கிறத டிஆர்பிக்கு இன்றைக்கி நான் உங்களை விட ரொம்ப ஆர்வமாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன அளவுக்கு நீங்களும் வெயிட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி மூன்று பிக் நியூஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பொறுத்தவரையிலும் போது நிறைய கண்டென்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோவில் பேசலாம். ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஓகேவா? புரிதல் ஸ்டேடியம்.